ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, கஷ்டங்கள் நிறைந்த உன் வாழ்க்கையை நீ கடந்து வர உனக்கானது எல்லாமே செய்துவிட்டேன். என் மீது நம்பிக்கை வை தங்கமே, இதை முழுவதுமாய் கேட்டுவிடு. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் வாராகி அம்மா சொல்வதை நீ நம்ப வேண்டும் தங்கமே. நீ தைரியமாக உன் வேலைகளை செய்யும்போது உனக்கு இருக்கும் தடைகள் எல்லாம் விலகிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களைக் கண்டு கவலைப்படாமல் நடப்பது எல்லாம் நல்லதுக்குத்தான் நடக்கின்றது என்று நீ முன்னேறி சென்று கொண்டே இரு தங்கமே. நீ எதிர்பார்த்தது போல நீ நினைத்தது நல்லபடியாக நடக்கும். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும் உன் வாராகி அம்மா உனக்கு தருவேன். உனக்கான நல்லதையும் உன் வாழ்க்கை துணையையும் உன்னிடம் சேர்த்து வைப்பேன். நீ பட்ட துன்பமும் கஷ்டமும் அதைவிட பல மடங்கு மகிழ்ச்சியை தரப்போகிறேன். உனக்கு வேண்டியது எல்லாம் அள்ளி அள்ளி தருவேன். குறையில்லா வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். மற்றவர்கள் வந்து உன்னிடம் உதவி கேட்கும் அளவிற்கு நீ வசதி வாய்ப்புகளோடு ஆரோக்கியமாக நலமுடன் நீ வாழப்போகிறாய். நீயும் உன் குடும்பமும் தங்கமே. உனக்கு தேவையானதை அத்தனையும் உன் வாராகி அம்மா தருவேன் என்றும் என்னை நம்பி இரு. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். இனி பார், உன் வாழ்க்கையில் மாற்றங்களை நீ காண்பாய். உனக்கு இருந்த கஷ்டம், மனக்கவலை, பிரச்சனைகள் எல்லாமே உன் வாழ்க்கையை விட்டு கடந்து போகும். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் தங்கமே. உன்னிடம் பேசாமல் இருந்தவர்கள் எல்லோரும் பேசுவார்கள். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் எல்லோரும் உன்னை புரிந்து கொண்டு அன்பாக இருப்பார்கள். என்னை நம்பி இருந்த என் தங்க பிள்ளைக்கு அதற்கான பலன் கிடைக்கப் போகிறது. உனக்காக எப்போதும் உன் வாராகி அம்மா உனக்கு பாதுகாப்பாக நான் இருப்பேன். நீ எவ்வளவு கஷ்டங்களை நீ பார்த்துவிட்டாய். இனி உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லாமே தந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பதே உன் வாராகி அம்மா பொறுப்பு. இனி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்தால் நீ எதிர்பார்த்த அத்தனையும் உன் ஆசைகள், உன் கோரிக்கை எல்லாமே உனக்கு நிறைவேற்றி தருவேன்.
தங்கமே, நீ கவலையாக இருப்பதை பார்த்து நான் உன்னை தேடி உன் வாராகி அம்மா பேச வந்துவிட்டேன். உன் மனக்கவலைகளை தீர்க்கவும் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது என்று இதை பற்றி சொல்ல நான் உன்னை தேடி பேச வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே மாறப்போகிறது. நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கை அமையும். இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காத சின்ன சின்ன விருப்பங்கள் கூட உன் வாராகி அம்மா என் தங்க பிள்ளைக்கு நிறைவேற்றி உன் சந்தோஷத்தை நான் பார்க்க போகிறேன். உன் கவலைகளை தீர்த்து உன் கண்ணீரை துடைத்து உனக்கானது எல்லாமே நான் தருவேன். இனி உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். தங்கமே, நீ ஒரு செயலை நீ செய்யும்போது தோல்வி ஏற்பட்டாலும் சோர்ந்து விடாதே. தொடர்ந்து முயற்சி செய்தால்தான் அந்த தோல்வியை நீ தோற்கடித்து நீ ஜெயித்து விடலாம். தங்கமே, உனக்கு துணையாக உன் வாராகி அம்மா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் மனதை கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்களுக்கு நான் அவர்களுக்கு செய்வது தவறு என்று புரிய வைப்பேன். நீ இவர்கள் சொல்வதை கண்டும் காணாமல் இருந்துவிடு. இவர்கள் மீது உன் கவனம் திரும்பினால் உன்னால் நிம்மதியாகவும் சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் மீது கவனம் செலுத்த முடியாது. உன் லட்சியத்தை நோக்கி செல். உன் வாழ்க்கையின் மீது கவனம் இருக்க வேண்டும். பேசுபவர்கள் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். குறை சொல்பவர்கள் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையின் மீது கவனம் செலுத்தாமல் மற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள், எப்படி வாழ்கிறார்கள் என்று தான் கண்காணித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனை ஆயிரம் இருந்தாலும் மற்றவர்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது நினைக்கும் கெட்ட குணம் கொண்டவர்கள்தான் இப்படியெல்லாம் புறம் பேசிக்கொண்டும் குறை சொல்லிக்கொண்டும் இருப்பார்கள். அதனால் தங்கமே, உன் பாதையை பார்த்து சென்று கொண்டே இரு. நீ நினைத்தது எல்லாமே உனக்கு நல்லபடியாக உன் வாராகி அம்மா நான் நடத்தி கொடுப்பேன். நீ கோபப்படுவதால் உன் வாழ்க்கையின் மீது வெறுப்பு ஏற்படுவதாலும் எதுவும் மாறாது. இதுதான் உன் வெற்றிக்கு முதல் எதிரி. உன் கோபம், உன் மீது வெறுப்பு, நீ வாழும் வாழ்க்கையின் மீது வெறுப்பு. இதுபோல் வெறுப்பாக இருந்தால் எப்படி நீ மகிழ்ச்சியாக வாழ முடியும்? தங்கமே, எல்லோரும் நீ நினைப்பது போல இருந்துவிட்டால் பிறகு யாரும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது.
யார் ஒருவர் தைரியமாக வாழ்க்கையில் நடக்கும் போராட்டங்கள் தன் மன தைரியத்தால் கடந்து வருகிறார்களோ கண்டிப்பாக அவர்கள் ஜெயித்தே ஆவார்கள். அது மட்டுமல்ல, இப்படி தைரியமாக இருப்பவர்கள் தன் வாழ்க்கையில் எப்படியாக முன்னேறி வர வேண்டும், வெற்றி அடைய வேண்டும் நினைக்கும் பிள்ளைகளுக்கு வாராகி அம்மா அவர்களுக்கு துணையாக இருந்து நல்லபடியாக அவர்கள் நினைப்பது போல அவர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் அதிசயத்தை நிகழ்த்தி நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். தங்கமே, எப்போதும் மனம் தளராமல் சோர்ந்து விடாமல் தைரியமாக இரு. அத்தனையும் கடந்து வந்தால் மட்டும்தான் நினைத்ததை அடையலாம். நம்பிக்கையுடன் இரு. உன் முயற்சியை மட்டும் விடாமல் தொடர்ந்து செய்து கொண்டு வா. உனக்கு துணையாக உன் வாராகி அம்மா நானே இருந்து உன்னை வழி நடத்துவேன். நீ நினைத்தது போலே உன் வாழ்க்கையில் நான் எல்லாமே தருவேன். தங்கமே, இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.